María அந்த நாளில் வந்து எவ்வளோ தூரம் மக்களுக்காக பணியாற்றணும்னு என்னுடைய மனதில் இருந்துச்சு இதை விட பல மடங்கு அதிகமாக இந்த ஆறு ஆண்டுகள் கழித்து என்னுடைய எண்ண ஓட்டத்தில் இருக்குது என்னுடைய கட்சி பணிக்கு மிகவும் உதவியாக நிறைய பேர் இருக்காங்க அதாவது இன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் நமக்காக ஆதரவு கொடுக்க இருக்காங்கிறதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா ஒரு சாமானியரால் தொடங்கப்பட்ட கட்சி சாமானியர் தான் எந்த பின்புலமும் இல்லாமல் சாதி அடையாளத்தையும் பயன்படுத்தாமல் எந்த சாதி மதம் இனம் மொழி அப்படிங்கிற பிரிவினைவாதத்தை நான் அடையாளமாக எடுத்துக்கல ஆயுதமாக எடுத்துக்கல இன்றைய அரசியல் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே எப்படி வந்து பிரித்தாலும் சூழ்ச்சியை கொண்டு அரசியல் பண்ணலான்னு தான் பார்க்குறாங்க ஆனால் நாங்கள் வந்து நல்ல கொள்கைகளாலும் இஷ்யூ பேஸ்டுன்னு சொல்லுவாங்க மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல வேண்டும்ங்கிறது தான் நான் உறுதியாக எடுத்திருந்தேன் அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல ஊழல்களையும் டாஸ்மாக நடக்கக்கூடிய ஊழல்களையும் தட்டி கேட்டதோடு மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு போட்டு அதன் மூலமாக தீர்ப்பு வாங்கி இந்த ஊழலை எப்படியாவது நீங்கள் அரசு வந்து கண்டிக்கணும்னு சொல்லி நான் முறையிட்டேன் இன்றைக்கு தான் அது வந்து அமலாக்கத்துறையினால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அதுக்கு முன்னதாகவே நாங்கள் முறையிட்டு முறையிட்டிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் துறை வாரியாக எல்லா துறைகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நாங்கள் பேசுகிறோம் குறிப்பாக பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் இன்றைக்கு அதிகமாக்கிட்டே இருக்குது இதற்கு அரசு வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்தலை ஏன்னா குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான குற்றங்கள் குறையும் அது இல்லாம இன்னைக்கு குற்றங்கள் தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது அதையும் தொடர்ச்சியாக நாங்க வன்மையாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வோட நாங்கள் நல்ல அரசியலை எடுத்து செல்ல இருக்கிறோம் எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம் இன்னும் எதிர்காலத்துல மிகப்பெரிய அளவில் நம்முடைய கட்சியுடைய செயல்பாடுகள் அதிகமாகி தமிழகம் முழுவதும் சிறப்பாக செயல்படுவோம் அப்படிங்கிறத இந்த நாளில் நற்பயிற்சி ஒன்றது தாங்க நாங்கள் தொடங்கியிருக்கோம் நாங்கள் தொடங்கி நடந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது கொரோனா காலகட்டம் வந்தது கொரோனா காலகட்டத்தில் உறுப்பினர்கள் நிறைய பேர் சேர்ந்துருந்தாங்க இப்போ என்னைக்கு கரெக்டாக சொல்லணும்னா ஒரு மாதம் டைம் கொடுங்க எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிட்டு கரெக்டாக சொல்லுங்கள் தமிழக பட்ஜெட் அப்படி கூட பார்க்குறீங்க தமிழக பட்ஜெட் வந்து எப்பவும் போல அவர்களுடைய அவர்களுடைய வெற்று விளம்பரத்திற்காக நிறைய இருக்கிறத தான் பார்க்குறாங்க ஏன்னா சென்ற முறை பட்ஜெட்டில் சொன்னதே நிறைய நடத்தலை இப்ப பட்ஜெட் அப்படிங்கிறதுல ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது போல பெட்ரோல் டீசல் மானியம் அது குறித்தோ அல்லது பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்தோ கல்விக்கடனை தள்ளுபடி செய்திருக்க வேண்டும் கல்வி கடனை மாணவர்களுக்கு தள்ளுபடி செய்திருக்க வேண்டும் தள்ளுபடி சொல்லல எல்லா இடத்திலையுமே ஒரு அட்ராக்ஷன் மட்டும் இருக்கணுங்கிற அளவுக்கு தான் அந்த பட்ஜெட் இருக்கே தவிர ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயனளிக்கும் வகையில இன்னும் நிறைய விஷயத்தை சேர்க்கலாம் சேர்க்கல அப்படிங்கிறத நாங்க குறிப்பிட வரும் அரசு ஊழியர்களும் வேதனையில் இருக்காங்க எதிர்பார்த்தாங்க ஏன்னா அரசு ஊழியர்களுக்கு

அவங்க ஆக்கூர் பட்ஜெட்ல எதுவும் இல்லை இன்றைய பாலியல் குற்ற செய்திகள் பார்த்தீங்கன்னா பெண்களை தாண்டி குழந்தைகள்கிட்ட போயிடுச்சு கிட்டத்தட்ட மூணு வயது பெண் குழந்தைகள்கிட்ட மாணவர்கள்ட்ட அளவு போயிடுச்சு அப்போ அரசாங்கம் என்னதான் செய்யறாங்க எதனால இந்த சூழ்நிலை உருவாக்கி பெற்று அதுதாங்க அதாவது இன்னைக்கு போக்சோ நீதிமன்றங்கள்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு இந்த சிறப்பு நீதிமன்றங்கள்ல எத்தனை சதவீத வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குன்னு பார்க்கணும் நிலுவையில் இருக்கிற வழக்குகளில் தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல தீர்ப்பு கொடுக்கப்படுகிற வழக்குகள்ல எத்தனை வழக்குகள்ல குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்காங்க எவ்வளவு பேர் தப்பிச்சிருக்காங்க இந்த அளவு தாங்க குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்க உதவும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து நான் ஆய்வு பண்ணி பார்க்கும் போது வழக்குகள் பெண்டிங்ல இருந்துச்சுன்னா இருந்திருக்கு அதுல அவங்க கடைசியில கொண்டுட்டு வந்து தீர்ப்பு சொல்றதே பாத்தீங்கன்னா ஒரு இருபது சதவீத வழக்குகள் கூட வரலை அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதுல இருபது சதவீத குற்றவாளிகள் தான் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க எண்பது சதவீதம் பேர் சுதந்திரமாக நிரபராதியாக இங்க சுற்றித் திரிகிறார்கள் அப்ப எப்படி வந்து குழந்தைகளுக்கு எதிரான அந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும் நான் சொல்வதே உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் ஏன்னா மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை காலதாமதம் இல்லாமல் கொடுக்க வேண்டும் அப்பதான் ஒரு பயம் வரும் அடுத்து குற்றம் செய்யறவங்களுக்கு ஒரு குற்றவாளியை பார்த்து இன்னொரு குற்றவாளி அவனே அந்த தப்பு செஞ்சா அவன் நல்லா தான் இருக்கான் நாம அந்த தப்ப செய்யலாங்கிறத தூண்டக்கூடாதுல அரசு அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதை நான் எல்லா இடத்திலுமே குறிப்பிடுறேன் நீங்க விரைவு நீதிமன்றங்கள் மூலமாக சீக்கிரமா தீர்ப்பு கொடுங்க தடை அறிவியல்ல இவன் தான் குற்றவாளிங்கிறது தெரிந்தால் கூட இங்க குற்றங்களுக்கு தண்டனை வழங்கப்படுறது அதற்கு கூட சட்டமன்றத்துல புதிய சட்டங்கள் அமெண்ட்லாம் வாசிச்சாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு அது எங்க தண்டனை முடியும் அதற்கு இடையிலேயே விசாரணை இருக்கு குற்றப்பத்திரிகை தயார் செய்யணும் இதெல்லாம் இருக்கும்போது இந்த இடத்திலேயே அவன் குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை எல்லாம் பயன்படுத்தி அவன் வெளியில வந்துடுறானே அப்புறம் எப்படி தண்டனைக்கு போறது தண்டனைக்கு போனாதானே கடுமையான தண்டனை கிடைக்கும் நான் என்ன கேட்கிறேன் அரசாங்கம் மேல்முறையீடு செய்ய வேண்டும் இந்த எண்பது சதவீதம் பேர் நிரபராதி தப்பிச்சு போனாங்கல்ல அவர்களுடைய சொந்த முயற்சியில சொந்த இன்ஃபுளுயன்ஸ்ல சொந்த பணத்தை செலவு பண்ணி தப்பு செய்த குற்றவாளிகள் தான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிடுறாங்கல்ல முன் வந்து எப்படி இவங்க குற்றவாளி இல்லன்னு சொல்லுவாங்கன்னு மேல்முறையீட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படி மேல் மேல்முறையீட்டுக்கு போனாதான் குற்றவாளிகளுக்கு பயம் வரும் அரசு தானா நம்மளை விடாது நம்ம இந்த குற்றம் செய்தால் நிச்சயமாக இந்த ஆட்சியில் நம்மளால இங்கே இருக்க முடியாதே நாம் தண்டனைக்கு தான் உள்ளாக்கப்படுவோம்ங்கிற ஒரு பயம் வரும் அந்த பயமே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு ஏன் நீங்க பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து நம்ம கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது அதை சிபிஐ விசாரணைக்கு போகணும் சொல்லும் போது அதற்கு மேல் முறையீடு போறாங்க தமிழக அரசு என்ன பண்ணுது அதற்கு மேல் முறையீடு போறாங்க சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கும் மேல்முறையீடு முறையீடு போறாங்க சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி அப்ப இவர்கள் குற்றங்கள் செய்தவர்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் மேல் முறையீடு போக முடியுது ஆனா குற்றவாளிகள் நிரபராதிகளாக தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கேன் ஏன் நடைமுறையில் போகக்கூடாது இதுதான் காரணம் ஏன்னா நம்ம காரணத்தை தெரியாம போராடுகிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது காரணம் இதுதான் எண்பது சதவீதம் பேர் இப்ப சென்ற ஆண்டு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் தான் குற்றவாளி தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகள்ல இருபத்தஞ்சு சதவீதம் பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க இன்னும் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் நிரபராதியில் அறிவிக்கப்பட்டிருக்காங்க அந்த எழுபத்தஞ்சு சதவீத பேர்ல உறுதியாக எழுபது சதவீதம் பேர் குற்றவாளி தான் ஏன்னா அஞ்சு சதவீதம் குற்றவாளியா இல்லாம இருக்கலாம் நான் சொல்றது சரிதானே எல்லார் வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க உங்க வீட்லயும் இருக்காங்க எங்க வீட்லயும் இருக்காங்க எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைங்க இருக்காங்க அவர்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில நாம இருக்கோம் அவர்களை காப்பாற்றணும்னா அரசு நான் கூறிய கருத்துக்களை ஒரு கோரிக்கையாவற்றி ஏத்துக்குங்க மேல் முறையீடுக்கு தானாக முன் வந்து போங்கன்னு சொல்லுங்க அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அரசியல் வீவு வகுப்பாளர் இருக்காரா தேர்ந்தெடுத்திருக்கீங்களா வியூக வகுப்பாளர்லாம் வந்து நேசிக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் தேவைப்பட வேண்டிய அவசியம் இறங்கி பணியாற்றுவதற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த சுயநலமும் இல்லாம எந்த சுயலாபத்திற்காகவும் இல்லாம நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யணும் எண்ணத்தோட வந்திருக்காங்க இதே போன்று எல்லா மாவட்டங்கள்லயுமே இருக்காங்க

அப்படி இல்லாம அவர் வந்து நான் நேரடி முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க அது வந்து அரசியல் புரிதல் இல்லாம இருக்காருங்கிறது தான் குறிக்கும் ஏன்னா யாராக இருந்தாலும் எடுத்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அரசியல்ல களம் அவர்களுக்கு தெரியவில்லை அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குமா அனைத்து அரசியல் ஒரு ஒரு அதிமுக சூழல் இருக்கீங்க ஒருவேளை அதிமுக விஜய் அவரோட கூட்டணி ஏற்பட்டால் நீங்க அந்த கூட்டணியை தொடருவீங்களா இப்படி என்ன முடியும் இல்ல நான் எந்த கூட்டணி அப்படிங்கிற இடத்துல நான் விஜய் அவர்களுடைய கட்சியை குறித்து நான் எந்த இடத்துலயுமே விமர்சனம் செய்யலைங்க ஏன்னா இது வரைக்கும் ஆட்சியிலே வராத கட்சி எந்த அதிகாரத்துக்கும் வராதவர்களை பற்றி நாம போய் பேசுறதெல்லாம் அது மீனிங்லெஸ் சர்த்தம் இல்லாத அரசியல் நான் செய்ய மாட்டேன் நான் எதிர்த்தது ஒரு இஷ்யூ இளைஞர்களை பாதிக்கும் வகையில நீங்க அந்த புகைப்பிடிக்கிற காட்சியோ புகையை வந்து ப்ரொமோட் பண்ற வரி அதாவது விளம்பரப்படுத்துவது போன்ற வரிகளையோ பாடலில் இடம்பெறக்கூடாதுங்கிறத தான் நான் விஜய் அவர்களுக்கு எதிராக நான் எடுத்த இஷ்யூ அது அந்த இஷ்யூவை நானே சரி பண்ணி நானே முறையான நடவடிக்கை எடுத்து அந்த வரிகளை எல்லாம் நீக்கியாச்சு அதன் பிறகு அவரை வந்து நான் வந்து அவரை ஒரு எதிரியாகவோ அப்படியெல்லாம் நான் பார்க்கவும் இல்லை பார்க்கவும் விரும்பல அவரும் எனக்கு ஒரு சகோதரன் தான் அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு நல்லபடியாக அரசியல்ல நேர்மையாக முழுமை முழு மனதோடு மக்களை யார் செயல்பட்டாலுமே நான் பாராட்டுறதுக்கு தயாராக இருக்கேன் ஏன்னா மக்கள் தான் முக்கியம் அதற்காகத்தான் நான் அரசியல் கொண்டிருக்கேன் அப்படி இருக்கும் போது மக்களுக்காக செயல்படக்கூடியவங்க நான் வந்து அவர்களை பாராட்டுறதுக்கும் அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எங்களுடைய வீடுகளையும் நீங்க வாங்கிக்கலாம் ஏன்னா வியூக வகுப்பாளர்கள் சொல்றதை விட களசில மக்கள் படிக்கிற அவசையும் பிரச்சனையும் நாளுக்கு நாள் பார்த்துட்டு ஒவ்வொரு துறை வாரியாகும் பத்திரப்பதிவு துறையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு ஒவ்வொரு துறையிலுமே கார்டி ஆபிஸ் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு எல்லா இடங்களிலுமே இருக்கிற பிரச்சனைகளை நாங்க எடுத்து சொல்லலாம் தயாரா இருக்கோம் அது யார் எடுத்தாலும் சந்தோஷம் இலக்குகள் நிர்ணயிச்சிருக்கீங்களா கட்சியினுடைய சேர்க்கை தொடர்பா அல்லது அரசியல் களத்துல இந்த விஷயத்தை எடுக்கணும் அப்படின்ற தொடர்பா நிச்சயமா உறுப்பினர் சேர்க்கை தொடர்பா தாங்க நாங்க முக்கியமா எடுக்கிறோம் ஏன்னா கட்டமைப்பு மிக முக்கியம் ஒரு கட்சி அரசியல் கட்சினாவே கட்டமைப்பு முக்கியம் இந்த ஆண்டு தமிழகம் முழுவதும் எங்களுடைய கட்டணம் கட்டமைப்பை கட்டுவதற்கான வேலைகளை தான் செய்ய போறோம் அதை தான் தீவிரப்படுத்துறோம் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் நிர்வாகிகளை நாங்கள் அதிகப்படுத்த போறோம் ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்கு ஒரு சாமானிய அரசியலுக்குள்ள வர முடியும் உங்களுக்கு எந்த பின்புலமும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் நாங்கள் கொள்கையாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம் அதன் அடிப்படையில் நிச்சயமாக நிறைய பேர் சேர்வதற்கு தயாராக இருக்காங்க இளைஞர்களும் பெண்களும் சொல்ல சீனியர் சிட்டிசன் என்னுடைய நிறைய பேச்சுகளையும் நிறைய கருத்துக்களையும் அதிகமாக வரவேற்கக்கூடிய அறுபதுக்கு வயதுக்கு மேலே உள்ளவர்கள்லாம் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்காங்க அவர்களால் களத்தில் வந்து வேலை பார்க்க முடியுதோ இல்லையோ கண்டிப்பாக உறுப்பினர்களாக அவர்கள் செயல்படவும் தயாராக இருக்காங்க i <laughs> don't